அட கேவலவாதிகளா, டே எதுக்குடா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்களா வந்தீங்க? எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கிறேன். இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து இருந்துட்டு எந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க? டபுள் மீனிங்ல பேசினா கூட பரவாயில்ல, இவனு ஓப்பனாவே பேசுறானோ. என்ன சொல்ற? சாப்பிடும் போது கவர் போட்டு சாப்பிடணுமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு கவர் எடுத்துட்டு நல்லா கழுவிடணுமா? நீ எந்த இலவை மீன் பண்ணி பேசுற? இல்ல எனக்கு புரியல, நீ எதை மீன் பண்ணி பேசுற? பக்கத்துல எங்க அக்கா விஜே பாரு கூச்சமே இல்லாம சிரிச்சுக்கிட்டு அவனுக்கு கம்பெனி கொடுக்க தெரியுமா? நீயும் இப்படித்தான் இருக்க, உனக்கும் அரோராக்கும் இதுல என்ன டிஃபரெண்ட் இருக்கு? அரோரா வீட்டுக்குள்ள ஒரு தடவை டபுள் மீனிங்ல பேசுனாங்கன்னு சொல்லி அவங்கள தூக்கி போட்டு அந்த அடி அடிச்சோம். என்ன சொன்னாங்க? வியூ நல்லா இருக்கா, பெருசா இருக்கா, சிறுசா இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில வார்த்தைகளை பேசியிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அதை எடுத்து போட்டு நம்ம அடி அடின்னு அடிச்சோம். இன்னைக்கு வீட்டுக்குள்ள நம்ம காமு மாமாவும் விஜே பாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃபுல்லா டபுள் மீனிங்னு கூட சொல்ல முடியாது ப்ரோ. அதை தாண்டி ஒருபடி மேல போயாச்சு. வேற மாதிரி டாக், எப்படி வேற மாதிரி டாக் போயிட்டு இருக்குது. கன்றாவியா இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஒரு உச்சத்துல இருக்காங்க போல, கன்றாவியா பேசிட்டு இருக்காங்க. இதை விஜே பாருட்ட இருந்து சுத்தமா எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம காமு மாமா நீ நிரூபிக்கிறையா, நீ நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. ஆதிரை அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள என்ன சொன்னாங்களோ அது உண்மை அப்படிங்கறத நீ நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. ஏன்னா அது உண்மை இல்லைன்னா நீ இப்படி நடந்திருக்க மாட்ட. ஏன்னா அன்னைக்கு தான் அரோராட்ட இந்த பிரச்சனை எல்லாம் நடந்து அரோரா விட்டு தள்ளி வந்திருக்க. அன்னைக்கு நைட்டே திருப்பி நம்ம விஜே பாருக்கிட்ட உட்காந்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, உனக்கு என்ன பிடிக்குமா என்ன, உனக்கு என்ன பிடிக்கும்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறது என்ன? அதுக்கு விஜே பாரு அங்கிருந்து ஏய் எல்லா இடமும் சுத்தி போயிட்டு கடைசியில் எங்கிட்ட வருவ, நான் உடனே உன்னை ஏத்துக்கணுமா? அப்பெல்லாம் முடியாது, இந்த வாரம் ஃபுல்லா நான் பார்க்கணும்னு என்னென்ன பண்றேன்னு உன் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி நான் முடிவு பண்ணுவேன், வெயிட் பண்ணு ராசா, இன்னும் நிறைய சம்பவம் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அப்பவே நினைச்சேன் ரைட்டு வீட்டுக்குள்ள புதுசா ஒரு கப்பல் உருவாயிட்டாங்க, இது விளங்குற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கு எல்லையை கடந்து போயிட்டு இருக்கு. கடைசி ரெண்டு நாளா நீங்களே கவனிச்சிருப்பீங்க, விஜே பாருவும் காமு மாமாவும் தான் ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? முக்கியமா நேத்து நைட்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒன்னா தான் சுத்திட்டு இருந்தாங்க. நேத்து சாப்பிடும் போது ஃபுல்லா அவங்க தான் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, எல்லாரும் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இது ஒரு கண்டென்ட்டா உருவாகுது. சரி ஓகே, இவங்களுக்குள்ள ஏதோ ஃபீலிங்ஸ் வந்துட்டு போலன்னு சொல்லிட்டு யோசித்தா இன்னைக்கு வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த பேசுறாங்க. என்ன தெரியுமா? அக்கா தான் முதல் ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அக்கா சொல்றாங்க, ஒரே பசி, சரியான பசிடா, முடியல, ஒரு மாதிரி இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. உடனே அதுக்கு நம்ம காமு மாமா சிரிச்சுக்கிட்டே வெளியே போயிட்டு நம்ம நல்லா சாப்பிடலாம் அப்படிங்காங்க. அப்படி வெளியே போயிட்டு நம்ம நல்லா சாப்பிடலாம் அப்படிங்காங்க. அதுக்கு உடனே அங்க இருந்த அக்கா அப்படியே, ஏ ஆமாடா, காலையில ஒரு தடவை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றணும், மத்தியானம் லஞ்சு, அப்புறம் நைட்டு டின்னரு, காலையில் வந்து ப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிடணும்டா. ஈவினிங் வந்து உனக்கு என்ன பிடிக்கும், ஸ்நாக்ஸ் பிடிக்குமா இல்லை என்ன பிடிக்கும், ஸ்நாக்ஸ் தானே அப்படின்னோடனே டக்குன்னு நம்ம காமு மாமா அங்கே இருந்துட்டு ஈவினிங் எனக்கு ஸ்நாக்ஸ் தான் பிடிக்கும், ஆனால் அந்த ஸ்நாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இழுக்கிறாப்புல. உடனே டக்குன்னு நம்ம பார்வக்கா டே டே அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்காங்க. கொடுத்துட்டே இருக்கும்போது நம்ம காமு மாமா அங்கேருந்து வெளியே போயிட்டு நல்லா சாப்பிட்றோம். காலையில மத்தியானம் நைட்டுன்னு பார்க்காம நம்ம நல்லா சாப்பிட்றோம் சரியா. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வெளியே சாப்பிடும் போது நல்லா மென்று சாப்பிடணும், வாயில வச்சு நல்லா மென்று சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா சொல்றாரு. ஏய் காம வெறியில சுத்துறீங்களாடா நீங்களாம்? இல்லை எனக்கு புரியல, ஓப்பனாக தான் கேட்குறேன். காமு ஏதாவது வெறி பிடிச்சிருக்கா உனக்குலாம்? ஏன்னா சொன்னது உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சிட்டு இருக்க. அவர் சொல்றாரு நல்லா மென்னு சாப்பிடணும். அதுக்கு நம்ம அக்கா அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே மென்னு தானே, ஆமா ஆமா நல்லா மென்னு சாப்பிடணும்னு சொல்லி அக்கா கம்பெனி கொடுக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணன் ஒருபடி மேலே போயிட்டு வெளியே போனா கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போட்டு சாப்பிட்டாதான் கரெக்டாக இருக்கும், கவர் போட்டு சாப்பிட்டுட்டு கவரை எடுத்துட்டு கழுவிடணும் நல்லா, இல்லைன்னா பிளேட் அழுக்காயிரும்லன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுறானு. இவனை என்ன இலவ பேசுறான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. கண்டிப்பா உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். புரியாமலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தயவு செய்து இந்த இளவுக்கு யாரும் வந்து முட்டு கொடுக்காதீங்க ப்ரோ. இல்லை ப்ரோ, அவங்க உண்மையாவே தட்டை பத்தி தான் பேசினா முடியும். ஏன் உங்க வீட்டுல தட்டுல கவர் போட்டு தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பியோ? இந்த இதுக்கு எவனா முட்டு கொடுத்தீங்கன்னா இதான் கேட்பேன். உங்க வீட்டுல தட்டு வச்சு தட்டுக்கு மேல கவர் போட்டு தட்டு அழுக்காயிரக்கூடாதுன்னு சாப்பிடுவியா? இல்ல கேக்குறேன், தட்டு அழுக்காயிரக்கூடாதுன்னு கவர் போட்டு சாப்பிடுவியா? காமு மாமா வீட்டுக்குள்ள சொல்றாப்ல. எப்படி நம்ம காமு மாமா வீட்டுக்குள்ள தட்டு அழுக்காயிரக்கூடாதுல, நம்ம கவர் போட்டு சாப்பிடலாம், அதுக்கப்புறம் கவர் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம், அப்பதான் சுத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கீங்க டேய், ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்கீங்க. இது இது ஆக்சுவலா இது எங்க போய் முடிய போன்னு எனக்கு தெரியல ப்ரோ. இன்னைக்கு இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, நாளைக்கு ஒருபடி மேல போய் ஓப்பனா செஞ்சு காமிச்சாலும் காமிப்பாங்க. பண்ணக்கூடிய ஆட்கள் தான் ப்ரோ. ஏன்னா இவங்களுக்கு எந்த ஒரு வாரணியும் வீட்டுக்குள்ள போல, அதனால இவங்க என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. கேவலமா கீழ்த்தரமா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல மத்த ஆட்கள்லாம் நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல காமு மாமாவுக்கு அவங்கள பத்தி சொன்னோன்னே கோவம் வேற வந்துச்சு. அப்ப வெளியே வந்து எல்லா பொண்ணுங்கிட்டையும் அப்படிதான் பழகுவான்னு சொல்லி சொன்னோன்னே கோவம் வேற வந்துச்சு. இப்ப என்ன பண்ற இப்ப என்ன பண்ற அங்க இத்தனை நாள் வரத்துக்கு பார்வை கண்டுக்காம அரோரா அரோரான்னு சுத்திட்டு இருந்த அரோரா கிடைக்கல, அரோரா வந்து ஆதிரை வந்து காப்பாத்தி கூட்டு போயிட்டாங்கன்னு இப்ப விஜே பார்வா விஜே பார்விட்ட போய் அன்னைக்கு நைட்டே நீ ஒண்ணு கேட்ட தெரியுமா, அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு நீ அப்படித்தான் அப்படி நைட்டே போய் கேட்டான். அன்னைக்கு தான் பிரச்சனை நடந்திருக்கு. பிரச்சனை நடந்த அன்னைக்கு நைட்டே போயிட்டு உனக்கு என்ன பிடிக்குமா, உனக்கு என்ன பிடிக்கும்ல, உனக்கு பிடிக்கும் தானே, என்ன என்ன உனக்கு பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு வலியிறாப்ல உட்கார்ந்து வலிஞ்சிட்டு இருக்காப்ல. தொடச்சுக்கோங்கடா டேய், இங்க வலிகிறத நல்லா தொடச்சுக்கோங்க. முடியல, இந்த ஷோ எங்க போயிட்டுன்னு எனக்கு தெரியல. இதுல பார்வர்கள் இந்த அளவுக்கு கம்பெனி கொடுக்கறத எனக்கு பார்க்கும்போது கன்றாவியா இருக்குது. கன்றாவினா கன்றாவிட்டத கோரா இருக்குது. நேத்துமே ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு ப்ரோ. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. நான் அதை வந்து சரி ஓகே வேணாம் அவங்க அப்படி பேசியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி கண்டுக்காம விட்டேன். ஓகேவா? நேத்துமே இந்த சாப்பாடு பிக் பாஸ் கொடுத்து அனுப்புனாரா, அப்ப இவங்களாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. கடைசி வரத்துக்கு இந்த ரெண்டு பேர் தான் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. யாரு? நம்ம காமு மாமாவும் விஜே பார்வதியும். ஓகேவா? எவ்வளவு பேர் நோட் பண்ணின்னு தெரியல. ஒருவேளை நோட் பண்ணிருந்தீங்கன்னா நான் சொல்ல போறது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டு பேர் உட்காந்தா கடைசி வரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்க கெமி ஏதோ கிண்டல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம விஜே பார்வாக்கா அவங்களோட முட்டையை தூக்கி காமு மாமா கொடுப்பாப்ல. இந்த முட்டையை நீ சாப்பிட்டு எனக்கு வேணான்னு சொல்லி கொடுப்பாப்ல. கொடுத்தோடனே நம்ம காமு மாமா என்ன செய்வார்னா முட்டையை எடுத்துட்டு, என்ன ஒரு முட்டை தான் இருக்குது, இன்னொரு முட்டை ஒரு முட்டை தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த அந்த முட்டையை வந்து வேற ஒருத்துக்கு மீன் பண்றாரு. ஓகேவா? அவர் வந்து ஒரு முட்டை தான் இருக்குது, ரெண்டு இருக்கணும்ல அப்படின்ன மாதிரி மீன் பண்ணி அங்க பேசுறாரு. எவ்வளவு பேர் லைவ்ல நோட் பண்ணீங்கன்னு தெரியல. உடனே டக்குன்னு நம்ம விஜே பார் வந்து ஒரு அடியை போடுறாங்க, சொத்தம் கட்டாம இருறா ஏன்டா அப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. உண்மையாவே நீங்களும் இடம் கொடுக்குறீங்களா? உண்மையாவே அந்த அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்களும் ஓகே ஓகே அவன் என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ட்ரை பண்றீங்களா? ஏன்னா மற்ற எல்லா விஷயத்துக்கும் பொங்குற நீங்க அவன் ரொம்ப கேவலமா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் நீங்களும் உங்க அவங்க கூட சேர்ந்து கேவலமா பேசிட்டு இருக்கீங்கன்னா அப்போ அந்த வீட்டுக்குள்ள என்னதான் நடக்குது? இல்லை எனக்கு புரியல, அந்த வீட்டுக்குள்ள என்னதான் நடக்குது? ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு ப்ரோ. பிக் பாஸ்க்கான தரம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே போகுது. ஏன்னா இந்த மாதிரி தரங்கட்ட ஆட்கள் அந்த வீட்டுக்குள்ள தூக்கி போட்டா அப்படித்தான் இருக்கும். ஓப்பனா சொல்ல போனா அப்படித்தான் இருக்கும். ரொம்ப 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 மட்டமா போயிட்டு இருக்குது. நீ இந்த சாப்பிட்ற விஷயத்துக்கு சொன்ன தெரியுமா, அந்த தட்டை வச்சு பேசிட்டு கவர் போட்டு சாப்பிடணும், கவர் அதுக்கப்புறம் எடுத்துட்டு கழுவிடணும், அப்பதான் சுத்தமா இருக்கும்னு. எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆதிரை சொன்னது இந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை அப்படிங்கிறத அவரே நிரூபிச்சிட்டார். ஆனா எனக்கு சின்ன வருத்தம் இப்பவும் இருக்குது, விஜே பாரு இந்த அளவுக்கு கன்றாவியா ஒரு கண்டென்ட்டுக்குள்ள இறங்குவாங்க நான் எதிர்பார்க்கல. நான் டே ஒன்லேயே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், விஜே பாருட்டு தான் நான் கண்டென்ட் எதிர்பார்ப்பேன், விஜே பாரு தான் அந்த வீட்டை வந்து ஒரு மாதிரி ஆளுவாங்க, விஜே பாரு தான் ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படி இப்படி நிறைய விஷயங்களை சொன்னேன். ஆனா போக போக எனக்கு விஜே பாரு சில இடங்களை பிடிக்கலனாலும் அவங்க தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் இந்த லெவலுக்கு இறங்கி ஒரு இடத்துல ஒரு விஷயத்த பேசணும்னு அவசியம் கிடையாது. விஜே பாருக்கோ தெரிஞ்சு போச்சு நம்ம எல்லையை மீறி பேசுறோம்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல டேய் சும்மா இருற அவன் வாயை வச்சுட்டு ஏதாவது பேசிட்டு இருக்காதாங்க, அப்புறம் கேட்கறவங்க அதை வித்தியாசமா போட ஆரம்பிச்சிருவாங்க, சும்மா இருறான்னு சொல்லிட்டு தட்டுறாங்க. ஆனா காமு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கான். வெளியே போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம், வெளியே போய் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு. சாப்பிடுங்கடா, நல்லா சாப்பிடுங்க, வெளியே போய் சாப்பிடுங்க, யாரும் வேணாம் இல்லை. ஆனா அந்த ஷோக்குள்ள வந்து இந்த ஷோவை போட்டு திங்காதீங்க, ஷோவை போட்டு அழிக்காதீங்க. அழிச்சிட்டு இருக்கீங்க, லிட்டரலி அந்த ஷோவை அழிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு வரப்போற சீசன்லாம் பிக் பாஸ் வந்து மக்கள் பார்ப்பாங்களானே தெரியல. ஏன்னா இப்பவே நிறைய பேர் அவ்வளவுதான் அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சு ஏகப்பட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பாக்குறது இல்லை. இப்போ பிக் பாஸ் கம்மியாயிட்டே இருக்குது, டவுன் அப்படியே டவுன் ஃபால்லே தான் போயிட்டு இருக்கு. நேரா குழி தான், இதுக்கப்புறம் மூடிட வேண்டிதான். முக்கியமா டீமுக்கு ஒன்று சொல்லணும், இவ்வளோ கன்றாவியா வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தட்ட வழி இல்லை. பிரதீப் ஆண்டனின்னு ஒருத்தன் ஜாலியா பேசினான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆப்போசிட்ல இந்த பெண்கள்லாம் பேசினான்னு சொல்லி மொத்தமா தூக்கி வெளியே போட்டு தெரியுமா ஒரு ரெட் கார்டை கொடுத்து சூப்பர் வேற லெவல். இந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேர்கிட்ட வெளியே அனுப்பியிருக்காங்க இந்த மாதிரி கண்டென்ட்டுக்குன்னு. வீட்டுக்குள்ள உள்ளவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லி ஒரு ஆக்டர் நினைக்கிறேன், சீசன் ஃபோரா இதுலேயே வந்தாங்கன்னு நினைக்கிறேன். சீசன் ஃபோரா சீசன் டூவான்னு எனக்கு கரெக்டாக தெரில. அதில் வந்தவங்க அவங்களையும் வெளியே அனுப்பியிருந்து. ஸோ நீங்கள் என்ன பண்றீங்க, ஆடியன்ஸை இப்போ வந்து ஒரு மாதிரி இது பண்றீங்க. ஆடியன்ஸ்க்கு வந்து இதை பார்க்க முடியாத அளவுக்கு வியர்டா வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்குது, கன்றாவியான ஒரு ஷோவா போயிட்டு இருக்குது. போட்டுறேன் ஹிந்தி பிக் பாஸ்னே போட்டிருக்கேன், தமிழ் பிக் பாஸ் கிடையாது இது. அவ்வளவுதான், தரம் தரம் குறைஞ்சி தர மட்டத்துக்கு போயிட்டு அப்படிங்கிறத உண்மை. மொத்தத்துல இந்த காமு இருக்கிறதுலே ஒரு கொடூரமான ஆள் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது கூட இப்ப துணை போயிட்டு இருக்க Vj Parvathy, தரமா நீங்க நீங்க வந்து தரமா பேசுறீங்க, வேற லெவல்ல பேசுறீங்க, நல்லா நல்லா சூப்பர், வாழ்க வளமுடன்.